மல்லிகா, வந்துட்டியா? எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா மல்லிகா? இந்த கழங்க உடைச்சு தருவியா?
எத்த, கழங்க அத்த, எனக்கு உடைக்க தெரியாத அத்த. எப்படி அத்த உடைக்கணும்?
ஏமா, மொபைல்ல 24 மணிக்கூட இருக்கேல்ல, கம்ப்யூட்டர்ல தட்டி தட்டி இருக்கேல்ல, இந்த கழங்க உடைக்க தெரியாதா? உன் வீட்ல சொல்லி தந்தது இல்லையா? சரி மல்லிகா, உனக்கு வேற வேலை ஏதாவது இருந்தா போய் பாரு, நான் இந்த கிச்சன் வேலையை பாக்குறேன். சிவகாமி, அந்த கழங்க என்கிட்ட எடுத்தா, நான் கட் பண்ணி தாரேன். எல்லாம் உனக்கு தரணும். கெட்டிட்டு வந்த நாள்ல இருந்து அவளை அடுக்கலையில ஏத்தல. ஒண்ணுக்கு ரெண்டு மருமக இருந்த அப்புறம் ஒருத்தியே அடுக்கலையில வந்து வேலை செய்யல, எல்லாத்தையும் நீயே செய்துட்டு. இல்ல சிவகாமி, சின்னவ கொஞ்சமாவது செய்வா, இவ தான் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. இருந்த இடத்துல துப்புன இடத்துல மண்ணு வாரி இடுன்னு சொன்னா கூட போட மாட்டேங்கிறா. அம்மா, நீ இங்கே இருக்க? ஆமா மக்களே, ஆமா மக்களே, நான் நேத்தைக்கு சித்தி வீட்டுக்கு வந்தேன். அதான் இந்த சித்தி சொன்னா 2 நாளைக்கு இருன்னு, அப்படியே இங்கே நிக்கேன். என்ன சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க மக்களே, நல்லா இருக்க மக்களே. எனக்கு என்ன குறை? நீ எப்படி இருக்க? பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க சித்தி. நான் உங்க வீட்டுக்கு தான் வந்தேன். அப்படியே மக்களே, திடீர்னு வந்திருக்க, என்ன விசேஷம்? சித்தி, நான் பேங்கு போனேன் சித்தி, ஒரு நகை அடகு வச்சிருந்தேன், அதை மீட்ட போனேன். மீட்டுட்டு வரும்போது சரி பக்கத்துல தானே சித்திய வீடு இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். ஏதாவது சாப்பிட இருக்கா சித்தி? தாயம். அப்படியே மக்களே, இரு இரு, நான் தாரேன்.
இவ ஏன் இவ்வளோ சோகத்துல இருக்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னு? என்னன்னு தெரியலையே, ஏதோ பெரிய காரியம் நடந்திருக்கே. ஏ மல்லிகா, ஏ மல்லிகா, கூப்பிட்டது காதுல விழலையா? என்ன மல்லிகா சோகத்துல நிக்க வெளியில? என்னாச்சு உனக்கு? சும்மா நிக்காக்கா வெளியில. வீட்டுள்ள ஃபேன் இல்லையா, கரண்ட் போயிட்டு, அதான் என்னது காத்தோட்டமா வெளியில நிக்கேன். உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே மல்லிகா. என்ன மாமியார் திட்டினாளா? மாமியாருக்கு அக்காகாரி வந்திருப்பாளே, அவ ஏதாவது சொல்லிருப்பா. உன் மாமியார் ஒழுங்கா இருந்தாலும் அக்காகாரி இருக்க விட மாட்டா. என்ன நளினி அக்கா, எங்க போயிட்டு இருக்கீங்க?
சுபத்ரா, நான் வயல்ல வேலை நடக்குதா, அதான் வயல்ல வேலை எப்படி நடக்குன்னு போய் பார்க்க போறேன்.
என்ன இது சிவகாமிக்கு மருமக இல்ல வெளியில வந்து நிக்கா? என்ன என்னாச்சு?
ஏக்கா, அதான் நானும் கேட்டு இருக்கேன். நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தேனா, இவ இந்த காம்பவுண்டு வெளியில வந்து சோகத்துல நிக்கா. என்னாச்சுன்னு கேட்டா ஒண்ணே இல்ல, வீட்டு உள்ள கரண்ட் இல்ல, ஃபேன் ஓடலன்னு சொல்லியா. பார்த்தா அப்படியாக்கா இருக்கு முகத்தை பார்க்கும்போது. அக்கா, நான் வீட்டு உள்ள போறேன்க்கா. சரிம்மா சரிம்மா, நீ வீட்டு உள்ள போ. நளினி அக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இவளுக்கு மாமியாருக்கு அக்காகாரி வந்திருக்கா. அவ முன்னாடியே பயங்கர ஆளுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே ஊர்ல. இந்த பிள்ளைய போட்டு கரிச்சு கொட்டியாக்கா, ஒரு மனசாட்சி வேண்டாமா? தனக்கு பிள்ளைனா இப்படி செய்வாங்களாக்கா?
அப்படியா? அது அதான் அதுக்கு முகம் ஒரு மாதிரி இருந்து பாத்தியா, நல்ல கலகலப்பா பேசிட்டு இருக்கு. இன்னும் அதுக்கு முகத்தை பாத்தியா, நல்ல சோகத்துல இருக்கு. ஆனா அதுட்ட கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குதக்கா. வீட்டுல உள்ளவங்களை யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேங்குது.
மக்களே, நீ வீட்டுக்கு கிளம்பலையா? எத்தனை மணிக்கு கிளம்ப போற? அம்மா, 3 மணிக்கு பஸ் வரும் இல்லம்மா, அந்த பஸ்ல ஏறி போனா வீட்டுக்கு முன்னாடி கொண்டு நிறுத்திடம்மா. அப்படியா? சரி, அப்ப இன்னும் நிறைய நேரம் இருக்கு. அப்ப இரு இதுல. பார்வதி, பஸ் இருக்கு, இன்னும் நிறைய நேரம் இருக்குல்ல. சித்திக்கா தலை நல்லா கடியா இருக்கு, கொஞ்சம் பேன் பாத்துட்டு போறியா? சரி சித்தி, சரி சித்தி. பேன் சீப்பு எங்க இருக்கு? வீட்டுக்குள்ள இருக்கு. ஆமா பாரு, அந்த கதவுக்கு பின்னாடி வச்சிருக்கேன். சித்தி, பேன் அந்த அளவு இல்ல, உங்க வெள்ளை முடியா இருக்குல்ல, அதான் நல்லா கடி. ஒண்ணு ரெண்டு பேனு தான் இருக்கு. அப்படியா மோளே? சரி அப்பா, அப்ப நீ விடு.
நளினி அக்கா, உங்க வயல்ல யாரும் இல்ல, ஆட்கள் வேலைக்கு நிக்கிறாங்கன்னு தானே சொன்னீங்க, ஆட்களை காணோம், எல்லாரும் போயிட்டாங்களா? ஆமா பாரு, நான் வயல்ல தண்ணி போக்கு தண்ணி பாத்த வெட்டி விட சொன்னேன், ஆனா வெட்டி விட்டுட்டு போயிட்டானோ போல. சுபத்ரா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? பக்கத்து இதோட ஒட்டி இருக்குல்ல, அந்த ஒரு வேலை இருக்குல்ல, அதுல நிறைய காய் போட்டிருக்கானோ, கத்தரிக்காய், பழுதுனங்காய் எல்லாம் நிறைய நிக்கி, தக்காளி எல்லாம் நிக்கி. நம்ம போய் ரெண்டெண்ணம் எடுத்துட்டு போவோமா அதுல போய்? அப்படியாக்கா? இத நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம் இல்ல, அங்க போயிட்டு இங்க வந்திருக்கலாம் இல்ல அக்கா. வாங்க அக்கா, அங்க போவோம் நம்ம. சரி அப்பா, நின்னுட்டு இருக்காம முன்னாடி நட. ஏக்கா மெதுவா போங்க, நில்லுங்க, நானும் வாரேன். எவ்வளோ தக்காளி பாத்தீங்களாக்கா, மினுமினுன்னு இருக்கு, என்ன அழகா இருக்கு. கடையில தக்காளி ரேட்டுக்கு நம்ம பேசாம உடையக்காரனை காணாம இதுலயே வந்து எடுக்கலாம் இல்லையாக்கா? ஆமா பாத்தியா, என்ன அழகா இருக்கு, நிறைய தக்காளி. பேசாம சுமதி அக்காளையும் சிட்டுவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் பாத்தியா? ஆமாக்கா, உங்களுக்கு சுமதியும் வசந்தராலையும் சிட்டுவும் கூட்டிட்டு வந்தா உங்களுக்கு ஏதாவது மிச்சம் கிடைக்குமாக்கா? இதுல நம்ம எத்தனை தான் இருக்கு, அவங்களுக்கும் பங்கு கொடுக்கும்போது நமக்கு எங்கேயாவது பத்துமா? வள்ளி, அந்த பாத்திரத்துல இந்த தக்காளியும் வை, சேர்த்து நம்ம வீட்டுல போய் பங்கு வச்சு எடுப்போம்.
யாரும்மா நீங்க? மூணு அங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உடையாரனை காணாம இங்க எல்லாத்தையும் பறிச்சுட்டு போறீங்க. இன்னும் நான் போய் உடையார்ட்ட சொல்லி கொடுத்துட்டு அவனை கஷ்டப்பட்டு போனா நீங்க எல்லாத்தையும் பறிச்சுட்டு போகணுமா?
நளினி அக்கா, உடையக்காரன் இல்ல அக்கா, அவனுக்கு தெரிஞ்சவன் யாரோ, நம்ம முகத்தை காட்டாம அப்படியே நேரா நடந்து போயிருவான் அக்கா. ஆமா சுபத்ரா, ஆமா சுபத்ரா, நேரா நடந்துடுவோம், முகத்தை திருப்பி காட்ட வேண்டாம்.
நில்லுங்கம்மா, எங்கம்மா போறீங்க? இப்ப உடையார் வருவான், உங்களை பிடிச்சு கட்டி வைப்பான் பாருங்க.
நிக்காளா? பறிச்சுட்டு அப்படியே ஒரே போக்கா போறாளுவ. என்ன நான் போய் சொல்லி விடுத்துட்டு.
என்ன சுமதி அக்கா, எப்படி இருக்கீங்க? பேர பிள்ளைங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கிறாங்க வசந்தரா, நல்லா இருக்கிறாங்க. உனக்கு சின்னது எங்க போச்சு, காணல?
அதுவா அக்கா, டியூஷன் போயிருக்காங்க.
இந்த நேரம் நளினி, சுபத்ரா, வள்ளி எல்லாம் வரவங்க இல்ல, யாரையும் காணல. எல்லாம் உறங்கிட்டு இருக்கோ என்னது இந்த உச்ச நேரம்?
இங்க ஆட்கள் ரெண்டு பேரும் வெளியில எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப இதுல பங்கு போயிருமே. சுமதி அக்கா, அங்க பாருங்க, மூணு பேரும் எங்கேயோ போயிட்டு போறாங்க அக்கா. ஏதோ கையில பறிச்சு கொண்டு போறாங்க அக்கா.
ஏ சுபத்ரா, நளினி, எங்க போயிட்டு போறீங்க? திரும்பி பார்க்காம போறீங்க? அக்கா, நீங்க இங்க இருக்கீங்க? இங்கதான் வந்தாங்கக்கா.
அக்கா, நாங்க எல்லாரும் நளினிக்க வயலுக்கு போனோமா. வயலை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்து இதுல நல்லா செழிப்பா காயா இருக்காக்கா. தக்காளி எல்லாம் பார்க்க பழம் அவ்வளோ அழகா இருக்காக்கா. பார்த்தா பறிக்காமலே இருக்க முடியாதாக்கா. சரி, நமக்கு கொஞ்சம் தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு வந்தாக்கா.
சரி, நீங்க இதெல்லாம் பறிச்சிட்டு வந்திருக்கீங்களே, உடையக்காரன் ஒண்ணும் பார்க்கலையா? பார்த்தா உங்களை பிடிச்சு கெட்டில வச்சிருப்பான்.